சுக்கிர பகவானா வருவார். மூன்றாம் அதிபதியான சந்திரன், எட்டாம் அதிபதியான குரு. இந்த சந்திரனும் குருவும் நேருக்கு நேராக பார்க்கக்கூடாது. பார்த்தாங்கன்னா வெளிநாட்டு வாழ்க்கையை ஏற்படுத்தி அது மூலியமா பொன் பொருளை வந்து இழக்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்திடுவார். இந்த சந்திரன் வந்து வழுக்கக்கூடாது. உங்களுடைய பாக்கியாதிபதி தான் வலுத்திருக்கும் போது பாக்கியத்தையும் செய்வார். அதே சூழ்நிலையில கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இல்லாத ஒரு சூழ்நிலையை அவருடைய தசையில் ஏற்படுத்துவார். இந்த பாதகாதிபதிங்கிறது வந்து Astro Tamizha நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பாதகாதிபதி எங்கிருந்தால் சிறப்பு என்ற அடிப்படையில் வந்து இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஒரு லக்னத்துக்கு வந்து பாதகாதிபதி வலுத்து அந்த லக்னத்துக்கு எந்த இடத்துல இருக்கிறாரு, அவர் வந்து பாதகத்தை வந்து எப்போ செய்வார் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து 12 லக்னம் இருக்குது. நம்ம வந்து ஜனனம் எந்த லக்னத்தில் வந்து பிறந்தாலும் அதுதான் நம்மளுடைய லக்னமாக அமையும். ஒரு குழந்தை வந்து பிறக்குதுன்னா 12 லக்னத்தில் எந்த லக்னத்தில் வேணாலும் பிறக்கலாம். நம்ம வந்து கால புருஷ தத்துவப்படி பார்க்கலாம். இந்த மேச லக்னத்துக்கு வந்து பாதகாதிபதியாக வர்றது வந்து சனி பகவான். அவருக்கு வந்து மேச லக்னத்துக்கு மாரகாதிபதியாக வர்றது வந்து சுக்ரபகவான். இந்த மேச லக்னத்துக்கு 2, 2, 7 வந்து மாரகாதிபதியாக வருவாங்க. சுக்கிரன் மாரகாதிபதியாக வருவார். சனி பகவான் 11ஆம் இடமான இந்த கும்பமனை வந்து பாதகஸ்தானமாக மாறும். அதனுடைய கிரகம் சனி பகவான் வந்து பாதகாதிபதியாக வருவார். பொதுவாக வந்து இந்த மேச லக்னத்துக்கு வந்து பாதகாதிபதி சனி பகவான வரனால பாதகஸ்தானத்தில் இருந்த அவர் வலுத்தே அமர்ந்திருந்தாலும் பாதகத்தை செய்ய மாட்டார். ஏன்னு பார்த்தீங்கன்னா, பாவ கிரகம் வந்து அந்த 11ஆம் இடத்துல வலுத்து இருக்கும்போது ஒரு பாவத்தன்மையா உங்களுக்கு வந்து ஏற்படுத்துமே ஒழுசு, அவர் அதிக சுபத்தன்மை அடையும் போது தான் ஒரு கெடுபலனை ஏற்படுத்துவார். பாதகாதிபதியோட வேலையை வந்து அவர் செய்வார். அது வந்து தசையில தான். அவரே சனி பகவான் வந்து அதிக சுபத்தன்மை ஆகி அவரே மிகுந்த ஒரு சுபத்தன்மை ஆகி பாதகஸ்தானத்துல வலுத்து இருக்கும்போது அவர் பாதகத்தை செய்வார். அது எந்த அடிப்படையில் அவர் பாதகத்தை செய்வார்னா, தொழிலாளர்கள் மூலியமா சனியோட காரகத்துவத்தின் மூலியமா உங்களுக்கு ஒரு கெடுபலனை ஏற்படுத்துவார். தொழிலாளர்கள், நீங்க ஒரு பிசினஸ் பண்ணீங்கன்னா தொழிலாளர்கள் மூலியமா உங்களுக்கு ஒரு பாதகத்தை செய்ய வச்சிருவாரு. தொழிலாளர்களே வந்து ஒரு ஸ்ட்ரைக் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பாதகத்தை செய்வாங்க. அதே மாதிரி சனியோட காரகத்துவத்தின் வழியாக உங்களுக்கு வந்து ஒரு கெடுபலனை ஏற்படுத்துவார் இந்த சனி பகவான். அதே மாதிரி மாரகாதிபதி உங்களுடைய தனஸ்துக்கும் தனஸ்தானத்துக்கும் சுக்கிரன் தான் மாரகாதிபதி. 7 குடையவனா அந்த சுக்கிரன் தான் வருவார். அவர் வந்து மாரகஸ்தானத்தில் வலுத்து இருக்கும்போது அவருடைய தசை நடப்புல வரும்போது மாரகத்தை ஏற்படுத்துவார். சுக்கிரன் வந்து எந்த மாதிரியான மாரகத்தை ஏற்படுத்துவார்? பொன் பொருள் ஆடம்பரமான வாழ்க்கையை வந்து உங்களுக்கு நீடித்து நிலைத்து இருக்க விட மாட்டார். கணவன் மனைவி மூலியமா உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கெடுபலனை ஏற்படுத்திடுவார். கணவனால ஒரு தீராத ஒரு துன்பத்தை ஏற்படுத்திடுவார். ஒரு தீராத மன உளைச்சலை ஏற்படுத்திடுவார். பொன் பொருளை வந்து உங்களுக்கு நஷ்டமடையக்கூடிய ஒரு பாக்கியத்தை இந்த சுக்கிரனை ஏற்படுத்திடுவார். மாரகாதிபதியாக செயல்படுவார் அவரோட தசையில. அதே மாதிரி பாதகாதிபதி அவரோட தசையில தான் மிகுந்த ஒரு சுபத்தன்மை அடையும் போது தான் பாதகத்தை செய்வார். அவர் இயல்பா எந்த சுபத்தன்மையும் அடையாம அவருடைய 11ஆம் இடமான கும்பத்தில் வலுத்து சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது உங்களுக்கு பாதகத்தை சனி பகவான் செய்ய மாட்டார். அதே மாதிரி ரிஷப லக்னத்துக்கு, இந்த ரிஷப லக்னத்துக்கு வந்து 3ம் 8க்கும் உண்டான அதிபதி வந்து மாரகாதிபதியாக வருவாங்க. உங்களுடைய லக்னாதிபதி வந்து சுக்கிர பகவானா வருவார். 3ஆம் அதிபதியான சந்திரன், 8ஆம் அதிபதியான குரு. இந்த சந்திரனும் குருவும் நேருக்கு நேராக பார்க்கக்கூடாது. பார்த்தாங்கன்னா உங்களுக்கு வந்து மாரகத்தை வலுத்து செஞ்சிருவாங்க. அதே மாதிரி சிறர லக்னமான 3ம் 8ஆம் இடமும் மாரகஸ்தானமாக வரும். 9ஆம் இடம் வந்து பாதகஸ்தானமாக வரும். உங்களுடைய பாதகாதிபதி சனி பகவானாக வருவார். அவரே வந்து உங்களுக்கு கர்மாதிபதியாகவும் வர்றனால உங்களுக்கு மிகுந்த ஒரு கெடுபலனை ஏற்படுத்த மாட்டார் இந்த சனி பகவான். மாரகாதிபதி மேலே தான் நம்ம வந்து ஒரு கவனம் செலுத்தணும். அவங்க வந்து தசை நடக்கும்போது நம்ம அந்த மாரகத்தை அவங்க செய்ய போகிறாங்களாங்கிறத நம்ம ஜாதக ரீதியாக ஆராய்ந்து பார்க்கணும். இந்த குருவும் சந்திரனும் சேர்ந்து எங்கிருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு மாரகத்தை செய்ய போகிறாங்கன்னு அர்த்தம். அவங்களுடைய தசா புக்தியில் ஒரு கெடுபலனை ஏற்படுத்திடுவாங்க. வெளிநாட்டு வாழ்க்கையை ஏற்படுத்தி தொலை தூரத்தில் வந்து உங்களை ஷிஃப்ட் ஆக்கி உங்களுக்கு பொருளாதாரத்தில் வந்து மிகப்பெரிய சரிவை ஏற்படுத்திடுவாங்க. புத்திரர்களால மிகப்பெரிய ஒரு துர்பாக்கியத்தை ஏற்படுத்திடுவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு கெடுபலனை ஏற்படுத்தி உங்களுக்கு வந்து ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்திடுவாங்க. மூன்றாம் இடமாகறனால ஒரு வீரியஸ்தானமாக வர்றனால தேக போகத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவாங்க. ஸ்கின் டிசீசன் வரும். புத்திரர்களுக்கு வந்து ஒரு உடல் ரீதியாக ஒரு குறைபாடுகள் வந்து ஏற்படுத்திடுவாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு மாரகாதிபதி வந்து வலுத்து மாரகத்தை செய்வாங்க அதனுடைய தசையில. அதே மாதிரி மிதுன லக்னத்துக்கு, இந்த மிதுன லக்னத்துக்கு வந்து 7ஆம் இடம் வந்து பாதகஸ்தானமாக வரும். 7ஆம் அதிபதி வந்து பாதகாதிபதியாக வருவார். இந்த குரு பகவான் அவரே மாரகாதிபதியாகவும் வருவார். அதே மாதிரி 11ஆம் இடம் வந்து மாரகஸ்தானமாக வரும். செவ்வாய் அதிபதியாக மேசமனையாக வரனால செவ்வாய் வந்து மாரகாதிபதியாக வருவார். இந்த செவ்வாய் வந்து இந்த மிதுன லக்னத்துக்கு எங்கே இருக்கிறாருன்ற அடிப்படையில் நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கணும். அவர் வந்து தசை நடத்துகிறாராங்கிறத பார்க்கணும் மெயினாக. இந்த செவ்வாய் தசையே வரலைன்னா நம்ம எந்த ஒரு பயப்பட தேவையில்லை. இந்த மிதுன லக்னத்துக்காரங்க வந்து பயப்படவே வந்து இந்த அவசியமே கிடையாது. ஏன்னா செவ்வாய் வந்து தசை நடக்கும்போது தான் அவர் மாரகத்தை செய்வார். அவரே வந்து 6, 8ஆம் இடத்துல மறைந்திருக்கும் போது நிறைஞ்ச நற்பலனை ஏற்படுத்துவார். அதே மாதிரி 12ஆம் இடத்துல செவ்வாய் மறைந்திருந்தாலோ உங்களுக்கு மாரகத்தை செய்ய மாட்டார். அதே மாதிரி மிகப்பெரிய ஒரு கெடுபலனை செய்யக்கூடியது இந்த குரு பகவான் தான். பாதகாதிபதியாக வர்றனால வலுத்து பாதகஸ்தானத்திலேயே அவர் இந்த தனுசு மனையில் இருந்தாருன்னா உங்களுக்கு நீடித்த ஒரு பாதகத்தை ஏற்படுத்திடுவார். அவரோட தசையில் ஒரு சமுதாயம் மூலியமா உங்களுக்கு அவப்பெயரை ஏற்படுத்திடுவார். அவரே கர்மாதிபதியாக வரனால பொன் பொருளை இழக்கக்கூடிய ஒரு துர்பாக்கியத்தை ஏற்படுத்திடுவார். புத்தர்களால மிகப்பெரிய ஒரு அவமானத்தை ஏற்படுத்திடுவார். வெளிநாட்டு வாழ்க்கையை ஏற்படுத்தி அது மூலியமா பொன் பொருளை வந்து இழக்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்திடுவார். அவருடைய காரகத்துவத்தின் வாயிலாக உங்களுக்கு ஒரு கெடுபலனை ஏற்படுத்திடுவார். அதே மாதிரி அவரோட தசை வரணும். குரு தசையே வரலைன்னா நம்ம வந்து பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி இந்த கடகலக்கணத்துக்கு வந்து சரலக்கணமாக வரும். சரத்துக்கு வந்து 2, 7 மாரகஸ்தானமாக வரும். சூரியன் சனியும் வந்து மாரகாதிபதியாக வருவாங்க. அதே மாதிரி உங்களுடைய 11ஆம் இடமான அந்த ரிஷபமனை வந்து உங்களுக்கு பாதகஸ்தானமாக வரும். பாதகாதிபதியா சுக்கிரன் வருவார். சுக்கிரன் வலுத்து 11ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு வந்து பாதகத்தை ஏற்படுத்துவார். அவரோட தசையில தான் நம்மளுக்கு வந்து அதை கணிக்கணும். பெண்கள்னால மிகப்பெரிய அவமானத்தை ஏற்படுத்துறது, பொன் பொருள்னால மிகப்பெரிய ஒரு சரிவை ஏற்படுத்துறது, வீடு வண்டி வாகனத்துல வந்து நம்மளுக்கு ஒரு அந்த வீடு வண்டி வாகனத்தினால நம்மளுக்கு ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்துறது, வீடு கட்டி மிகப்பெரிய நஷ்டத்தை அடைகிறது, வாஸ்து தோஷத்தை அடைகிறது, அந்த வீட்டில் போய் நம்ம இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்திடுவார் இந்த பாதகாதிபதியான சுக்கிரன். அதே மாதிரி மாரகாதிபதியான இந்த சூரியனும் சனியும் எங்கு சேர்ந்து இருந்தாலும் உங்களுக்கு மாரகத்தை ஏற்படுத்திடுவாங்க. தகப்பனுக்கு வந்து நீடித்த வருமானத்தை கொடுக்க மாட்டாங்க. நீடித்த தொழில் இருக்காது தகப்பனுக்கு இந்த கடகலக்னத்துக்கு. அதே சூரியனும் சனியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் டச் இல்லாம ஒரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கும்போது நிறைஞ்ச நற்பலனை ஏற்படுத்துவாங்க. அதே மாதிரி உங்க லக்னத்துக்களோட யார் இந்த சூரியனும் சனியும் சேர்ந்து தொடர்பு கொள்ளும்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கெடுபலனை ஏற்படுத்திடுவாங்க. அதோட தசையில சனி தசையே நடக்குது, 19 வருஷம் நடக்குதுன்னா இந்த சனிபகவான் வந்து நீடித்த வருமானத்தை ஏற்படுத்த மாட்டாரு. தகப்பனுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தனவரவை ஏற்படுத்த மாட்டாரு, நீடித்த தொழிலை ஏற்படுத்த மாட்டாரு. அது மூலியமா அவங்களுக்கு வந்து ஒரு பொருளாதார சரிவை ஏற்படுத்திடுவார். அதே மாதிரி சூரிய தசை நடந்தாலும் உங்களுக்கு மாரகஸ்தானம் செயல்படும். இதோட திசைகள் நடக்கலைன்னா நம்ம வந்து அதை ஐயம் கொள்ள தேவையே இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் வந்து அடுத்து நம்ம சிம்ம லக்னத்துக்கு பார்க்கலாம். இந்த சிம்ம லக்னத்துக்கு வந்து 3ம் 8ஆம் இடமும் மாரகஸ்தானமாக வரும். 9ஆம் இடம் வந்து பாதகஸ்தானமாக வரும். 9ஆம் அதிபதி வந்து பாதகாதிபதியாக வருவார் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் வந்து ராஜ பரிபாலனத்துக்கு சொந்தக்காரர். உங்களுடைய லக்னத்துக்கு வந்து மிகுந்த ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியது இந்த செவ்வாய் பகவான் தான். பாவரா இருக்கனால அவர் பாதகத்தை வந்து செய்ய மாட்டார். அவரோட தசையில வந்து பாதகத்தை சார் செஞ்சிருவாரா அப்படின்னு நம்ம வந்து பயப்பட தேவையே கிடையாது. ஏன்னு பார்த்தா செவ்வாய் வந்து ஒரு பாவர். 9ஆம் இடத்துல வலுத்தே இருந்தாலும் அவர் தசை நடத்தும் போது உங்களுக்கு மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்துவார். உங்களுக்கு வந்து சுகாதிபதியா வருவார், பாக்கியாதிபதியா வருவார், மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்துவார். அதே மாதிரி மாரகாதிபதியா இந்த குரு வருவார். 8ஆம் இடத்துக்கு மாரகாதிபதியாரனால இந்த சுக்கிரனும் குருவும் சேரக்கூடாது. எங்கு சேர்ந்திருந்தாலும் ஒரு மிகப்பெரிய கெடுபலனை ஏற்படுத்திடுவாங்க அதோட தசையில. அதே மாதிரி கன்னியா லக்னத்துக்கு, இந்த கன்னியா லக்னத்துக்கு குரு பகவான் தான் வருவார், பாதகாதிபதியா வருவார், மாரகாதிபதியா வருவார். 11ஆம் இடமான அந்த கடகமனை வந்து உங்களுக்கு மாரகாதிபதியா சந்திர பகவான் வருவார். அவருடைய தசை நடக்கும்போது உங்களுக்கு மாரகத்தை செய்வார். இந்த சந்திரனோட தசை வந்து 10 வருஷம். அந்த 10 வருஷத்துல சந்திரன் மிகுந்த ஒரு சுபத்தன்மை அடைந்து உங்க லக்னத்தோட தொடர்பு கொள்ளும் போது மிகப்பெரிய மாரகத்தை செய்வார். அதே மாதிரி குரு வலுத்து இருந்து நேரா லக்னத்தை தொடர்பு கொண்டாலோ உங்களுக்கு பாதகத்தை செய்வார் அவரோட தசையில். அதே குரு மறைந்தவர் வந்து நிறைந்த நற்பலனை ஏற்படுத்துவார். இந்த குரு பகவான் வந்து கும்பத்திலே இருந்தா உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நற்பலனை ஏற்படுத்துவார். அதே மாதிரி மேசத்தில் இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பான ஒரு நற்பலனை ஏற்படுத்துவார். அதே மாதிரி சிம்மத்தில் இருந்தாலும் உங்களுக்கு பாதகத்தை செய்ய மாட்டார். இதே குரு பங்கப்பட்டு ராகுவோட பீடியில வந்து அவர் இருந்து சனியால பார்க்கும்போது நேரா உங்க லக்னத்தை தொடர்பு கொள்ளும்போது மிகப்பெரிய பாதகத்தை அவர் ஏற்படுத்திடுவாரு. புத்தர்களால மிகப்பெரிய பாதகத்தை ஏற்படுத்திடுவாரு. வீடு வண்டி வாகனத்தினால மிகப்பெரிய ஒரு துர்பாக்கியத்தை ஏற்படுத்திடுவாரு. குழந்தைகனால ஒரு அவமானத்தையும் அசிங்கத்தையும் ஏற்படுத்திடுவாரு. சமுதாயத்து மூலியமா மிகப்பெரிய ஒரு துர்பாக்கியத்தை ஏற்படுத்திடுவார் இந்த குரு பகவான். அதனால நம்ம அதை ஆராய்ந்து பார்க்கணும். தசை வருதாங்கிறத தான் நம்ம முக்கியமாக பார்க்கணும். அதே மாதிரி இந்த துலா லக்னத்துக்கு, துலா லக்னம்ங்கிறது சரமனையாக வரும். 2, 7 மாரகஸ்தானமாக வரும். 11ஆம் இடம் வந்து பாதகாதிபதியாக வருவார். இந்த சூரியன் உங்களுடைய லக்னத்திலேயே வந்து வலுவிழந்துருவார். இந்த சூரியன் வந்து அரை பாவர் அரை சுபர் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து அவர் பாதகத்தை செய்ய மாட்டார். அவர் வந்து மிகுந்த ஒரு சுபத்தன்மை அடையும் போது சுக்கிரன் அஸ்தங்கப்படுத்தி குருவால அவர் வந்து பார்க்கும்போது பாதகஸ்தானத்தில் வந்து வலுத்து இருக்கும்போது 11ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு பாதகத்தை செஞ்சிருவார். அவரே வலுத்து தசை நடக்கும்போது அப்படியே இருந்தாலும் அவருடைய தசை நடக்கணும். அவருடைய தசை வந்து சூரிய தசை வந்து 6 வருஷம். அந்த 6 வருஷத்துல வந்து மிகப்பெரிய ஒரு கெடுபலனை ஏற்படுத்திடுவார். இந்த சுக்கிரன் வந்து வலுத்து இருக்கக்கூடாது, அவர் லேசாக பங்கப்படணும். அதே மாதிரி மாரகாதிபதி, இந்த மாரகாதிபதியாக வந்து செவ்வாய் வருவார். இந்த செவ்வாய் வந்து பாவராக இருக்கனால உங்களுக்கு மாரகஸ்தானத்தோட தொடர்பு கொள்ளாமல் அவர் சுபத்தன்மை அடையும் போது மாரகத்தை செய்ய மாட்டார். அதே மாதிரி விருச்சிக லக்னத்துக்கு, இந்த விருச்சிக லக்னம்ங்கிறது சிரராசியாக வரும். இந்த சிர லக்னமாக வர்றனால இந்த சிர லக்னத்துக்கு வந்து 3ஆம் இடமும் 8ஆம் இடமும் மாரகஸ்தானமாக வரும். 9ஆம் இடம் வந்து பாதகஸ்தானமாக வரும். உங்களுடைய சனி பகவான் வந்து மாரகாதிபதியாக வருவார். அதே மாதிரி 8 கூடையவன் புதன் வந்து மாரகாதிபதியாக வருவார். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் ஒரு அழித்தன்மை உள்ள பிளானட். இவங்க கூடி இருக்கும்போது உங்களுக்கு ஒரு இல்லற வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு ஒரு அந்நுண்ணியத்தை ஏற்படுத்த மாட்டாங்க. ஏன்னா 3 கூடையவனால தாம்பத்திய சுகத்தை வந்து அவங்க துண்டிச்சிருவாங்க. உங்களுக்கு பிறப்பிலே இருந்து ஒரு நீடித்த தாம்பத்திய சுகத்தை அனுபவிக்க முடியாத அளவுக்கு இந்த சனியும் புதனும் சேரக்கூடாது. இந்த விருச்சிக லக்னத்துக்கு சேர்ந்து இருக்கும்போது கெடுபலனை ஏற்படுத்திடுவாங்க. அப்படியே அவங்க சேர்ந்து இருந்தாலும் மறைவு ஸ்தானத்துல தான் சேர்ந்து இருக்கணும். லக்னத்தோட தொடர்பு கொள்ளக்கூடாது, லக்னாதிபதியோட தொடர்பு கொள்ளக்கூடாது. அதே மாதிரி உங்களுடைய பாதகாதிபதியா சந்திரன் வருவார். சந்திரன் வந்து ரிஷபத்துல வந்து உச்சமாகி உங்களுடைய லக்னத்தை பார்க்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதகத்தை ஏற்படுத்திடுவார். இந்த சந்திரன் வந்து வலுக்கக்கூடாது. உங்களுடைய பாக்கியாதிபதி தான் வலுத்திருக்கும் போது பாக்கியத்தையும் செய்வார், அதே சூழ்நிலையில பாதகத்தையும் செய்வார். தாய் மூலியமா ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகிறது, தாய் வழி சொத்து மூலியமா அதனால ஒரு வம்பு வழக்கு ஏற்படுறது, தாய் மூலியமா கருத்து வேற்றுமை ஏற்படுறது, தாய் பாசம் வந்து நம்மளுக்கு கிடைக்காம போறது, இந்த மாதிரியான காரகத்துவத்தின் வழியிலாக நம்மளுக்கு வந்து ஒரு கெடுபலனை இந்த சந்திர பகவான் ஏற்படுத்திடுவார். அதே மாதிரி தனுசு லக்னத்துக்கு நான் வந்து தனுசு லக்னத்துக்கும் இந்த புதன் தான் வந்து பாதகாதிபதியா வருவாரு, மாரகாதிபதியா வருவாரு. சுக்கிரன் வந்து மாரகாதிபதியா பாதகாதிபதியா உங்களுக்கு மாரகாதிபதியா செயல்படுவார் இந்த சுக்ரபகவான். அதே மாதிரி புதன் வந்து ரெண்டுக்கும் அதிபதி, உங்களுடைய பாதகாதிபதியாகவும் வருவார், மாரகாதிபதியாகவும் வருவார். இந்த புதன் என்ன விதமான மாரகத்தை செய்வார் அப்படின்னா, அவரே 7ஆம் அதிபதி, கர்மாதிபதி, 10க்கும் அதிபதியாக வரனால உங்களுக்கு கல்யாண வாழ்க்கையில வந்து ஒரு சிநேகத்தை ஏற்படுத்த மாட்டாரு, துண்டிச்சிருவாரு. தாம்பத்திய வாழ்க்கையில வந்து ஒரு அந்நுண்ணியமா வந்து உங்களுக்கு காணல் நீர் மாதிரி ஒட்டும் ஒட்டாத மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு இல்லற வாழ்க்கையை வந்து இந்த புதன் ஏற்படுத்திடுவாரு. லக்னத்தோட இந்த புதன் வந்து தொடர்பு கொள்ளக்கூடாது. அவரே மறைஞ்சிருந்தா உங்களுக்கு நிறைஞ்ச பலனை ஏற்படுத்திடுவார். இந்த புதன் வந்து ரிஷபத்தில் இருக்கும்போது உங்களுக்கு அருமையான ஒரு இல்லற வாழ்க்கை ஏற்படுத்திடுவாரு, காதல் மனைவி ஏற்படுத்துவாரு, மனைவி வந்ததுக்கு அப்புறம் ஒரு நீடித்த அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துவார். அதே மாதிரி புதன் 8ஆம் இடமான அந்த கடகத்துல அவர் அமையும் போது மிகப்பெரிய நற்பலன் ஏற்படும். வெளிநாட்டு மூலியமா மிகப்பெரிய பாக்கியத்தை அடைகிறது, மனைவி மூலியமா மிகப்பெரிய தொழில் சாம்ராஜ்யம் அடைகிறது, நீடித்த தாம்பத்திய சுகத்தை ஏற்படுத்துறது. லக்னத்தோட இந்த புதன் தொடர்பு கொண்டாலோ அல்லது உங்களுடைய லக்னத்திலேயே புதன் இருந்தாலோ உங்களுக்கு மிகப்பெரிய கெடுபலனை ஏற்படுத்திடுவாரு. தாம்பத்திய சுகம் உங்களுக்கு வந்து அற்பமா மாறும். மனைவி நீடித்த உங்களுக்கு ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இல்லாத ஒரு சூழ்நிலையை அவருடைய தசையில ஏற்படுத்துவாரு. இந்த பாதகாதிபதிங்கிறது வந்து நம்மளுக்கு வாழ்நாள் முழுவதும் நம்மளுக்கு செயல்படக்கூடியது தான் இந்த பாதகாதிபதி சப்ஜெக்ட். அதனால இந்த பாதகாதிபதிங்கிற சப்ஜெக்டை வந்து நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். இதை வந்து ஒரு எடுத்த எடுப்புல வந்து ஒரு தசையில தான் செய்வார் அப்படிங்கிற அசால்ட்டு தன்மை நம்மளுக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா பாதகாதிபதியும் மாரகாதிபதியும் வந்து நம்மளுக்கு ஒரு மரணத்துக்கு உண்டான வாழ்நாள் ஃபுல்லா நம்மளுக்கு ஒரு வழியை ஏற்படுத்துவாங்க. அவங்க வந்து வழுக்கக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம பார்க்கணும். பாதகாதிபதி வந்து நம்மளுடைய லக்னத்துக்கு மறைஞ்சா தான் நிறைஞ்ச பலனை ஏற்படுத்துவாங்க. அதே மாதிரி மகரத்துக்கு இந்த மகரம் வந்து சரமனையா வரும், 2 7 மாரகஸ்தானமா வரும். சனி பகவானும் சந்திரனும் மாரகாதிபதியா வருவாங்க. 11ஆம் இடம் வந்து உங்களுக்கு பாதகஸ்தானமா வரும். செவ்வாய் பாதகாதிபதியா வருவார். செவ்வாய் வந்து என்னதான் இருந்தாலும் பாவரா வரனால ஒரு பெரிய கெடுபலனை ஏற்படுத்த மாட்டார். 11ஆம் இடத்திலேயே அவர் இருந்தாலும் அவர் வந்து பாவரா இருக்கனால ஒரு மிகப்பெரிய கெடுபலனை வந்து ஏற்படுத்த மாட்டார். அதே மாரகாதிபதியா இந்த சனியும் சந்திரனும் எங்கு கூடியிருந்தாலும் உங்க லக்னத்துக்கு தொடர்பு கொள்ளும் போது மிகப்பெரிய உங்களுக்கு நோய் நொடி ஏற்படுத்திடுவாங்க. அம்மாவுக்கு வந்து தீராத நோய் நொடி ஏற்படுத்திடுவாங்க. உங்களுடைய உடல் காரகனான அந்த சந்திரனோட அந்த மாபெரும் இருள் இந்த சனி பகவான் கூடும்போது உடல் ரீதியான மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலுக்கு ஆளாயிருவீங்க. வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு அச்சுறுத்தி ஒரு கெடுபலனை ஏற்படுத்திடுவாங்க. அதனால இந்த சனியும் சந்திரனும் ஒன்று கூடி லக்னத்தோட தொடர்பு கொள்ளக்கூடாது. லக்னாதிபதியே உங்களுக்கு சனி பகவான வரனால உங்களுக்கு வந்து கெடுபலனை ஏற்படுத்திடுவாங்க. இந்த சனியும் சந்திரனும் ஒன்று கூடக்கூடாது உங்க ஜாதகத்துல. அப்படியே ஒன்று கூடி இருந்தாலும் அவங்களுடைய தசை வரலைன்னா நம்ம வந்து கவலைப்பட தேவையே கிடையாது. அதே மாதிரி கும்பலக்னத்துக்கு ஸ்திர ராசியா வரும். இந்த ஸ்திரத்துக்கு வந்து 3ம் 8ஆம் இடமும் மாரகஸ்தானமா வரும். 9ஆம் இடம் வந்து பாதகஸ்தானமா வரும். இந்த 3ஆம் இடம் வந்து உங்களுக்கு வந்து மேசமனையா வரும். 8ஆம் இடமான அந்த கன்னிமனை வந்து உங்களுக்கு 8ஆம் இடமா வரும், மாரகஸ்தானமா வரனால இந்த செவ்வாயும் புதனும் கூடக்கூடாது. இந்த செவ்வாயும் புதனும் இந்த கும்பலக்னத்துக்கு எங்கு கூடியிருந்தாலும் மிகப்பெரிய ஒரு கெடுபலனை ஏற்படுத்துவாங்க. மன உளைச்சலை ஏற்படுத்திடுவாங்க. ப்ரெஷர், டென்ஷன், எந்த ஒரு ப்ரெஷரை ஏற்படுத்தி எது மூலியமாவே உங்களுக்கு வந்து ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி தொழிலில் வந்து பொருளாதாரத்தில் ஒரு தடங்களை ஏற்படுத்திடுவாங்க. உங்களுக்கு வந்து கல்வியில் தடங்களை ஏற்படுத்திடுவாங்க. கல்வி படிக்க முடியாத ஒரு புதன் வந்து உங்களுக்கு வந்து வித்யா காரகனாக வருவார். பொதுவாக 12 லக்னத்துக்கும் அவர் தான் ஒரு வித்யா காரகனாக வரனால அவர் டிஸ்டர்ப் ஆயிடுவார். இந்த செவ்வாயோட இந்த புதன் கூடும்போது கிரக யுத்தம்ங்கிற அடிப்படையில் வந்து இந்த புதன் வந்து ஒரு பங்கப்பற்றுவார், மிகுந்த ஒரு கெடுபலனை ஏற்படுத்திடுவார். அதனால மைண்டு உங்களுக்கு வந்து மைண்டு வந்து ஒரு ரிலீஃபாக இருக்காது, ஒரு பதட்டமான சூழ்நிலையில் இருப்பீங்க வாழ்நாள் முழுக்க. அது வந்து லக்னத்தோட தொடர்பு கொள்ளக்கூடாது. மறைஞ்சிருக்கும் போது அவர் மிகப்பெரிய கெடுபலனை இவங்க ரெண்டு பேரும் ஏற்படுத்த மாட்டாங்க. அதே மாதிரி சுக்கிரன் எங்கிருந்தாலும் உங்களுடைய பாக்யாதிபதி, சுக பாக்யாதிபதி, உங்களுக்கு ஆதிபத்திய விசேஷம் கொண்ட இந்த Sukra பகவான் வந்து வலுத்து உங்களுடைய லக்னத்துக்கு இருக்கும்போது மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்துவார். அவருடைய தசையில தான் வந்து சின்ன சின்ன ஒரு பாதகத்தை ஏற்படுத்துவார், பெரிய ஒரு கெடுபலனை ஏற்படுத்த மாட்டார். அதே மாதிரி இந்த மீன லக்னத்துக்கு புதன் தான் வந்து உங்களுடைய மாரகாதிபதியாக வருவார், பாதகாதிபதியாக வருவார். 11ஆம் இடம் வந்து மாரகஸ்தானமாக வரும். இந்த 11ஆம் இடம் வந்து சனி பகவானாக வர்றனால உங்களுக்கு மிகப்பெரிய கெடுபலனை ஏற்படுத்த மாட்டார் இந்த சனி பகவான். ஏன்னா வந்து உங்களுக்கு சமங்கிற அடிப்படையில் வருவார். அவர் நண்பரும் அல்ல, எதிரியும் அல்ல உங்களுடைய லக்னத்துக்கு. அதனால ஒரு பெரிய கெடுபலனை வந்து இந்த சனி பகவான் ஏற்படுத்த மாட்டார். சனி பகவான் இயல்பாகவே இருந்தாலும் உங்களுக்கு பெரிய கெடுபலனை ஏற்படுத்த மாட்டார். அதே மாதிரி உங்களை அச்சுறுத்துறது வந்து புதன் தான். ஏன்னா அவர் தான் மாரகாதிபதியாக வருவார், பாதகாதிபதியாக வருவார், உங்களுக்கு பாதகத்தை செய்வார். இந்த புதனோட தசை 17 வருஷத்தில் வந்து உங்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கையை வந்து ஏற்படுத்த மாட்டார். நேராக உங்கள் லக்னத்தை இந்த புதன் தொடர்பு கொண்டாலோ அல்லது உங்கள் லக்னத்திலேயே இருந்தாலோ அல்லது பாக்கியஸ்தானத்தில் இருந்தாலோ உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கெடுபலனை இந்த புதன் ஏற்படுத்துவார். பாக்கியத்தை துண்டிச்சிருவார். எங்கு இருந்தாலும் மறைவு ஸ்தானத்தில் இருக்கும்போது தான் நிறைஞ்ச பலனை ஏற்படுத்துவார் இந்த புதன். அதே மாதிரி மறைவு ஸ்தானத்தில் இல்லாமல் 5ஆம் இடத்துலையோ அல்லது எந்த பாவகத்தில் இருந்து உங்களுக்கு தொடர்பு, உங்கள் லக்னாதிபதியை தொடர்பு கொண்டாலோ உங்கள் லக்னத்தை தொடர்பு கொள்ளும்போது இந்த புதன் வந்து மிக வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மூலியமா ஒரு சிங்காக விட மாட்டார். ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து துண்டிச்சிருவார். திருமண வாழ்க்கை வந்து உங்களுக்கு அதில் ஒரு அந்நுண்ணியமாக ஏற்படுத்த மாட்டார். அந்த திருமண வாழ்க்கை கணவனோட மனைவியாக இருந்தாலும் ஆணாக இருந்தால் பெண்ணை வந்து ஒரு நட்புள்ள ஒரு தாம்பத்திய சுகத்தை ஏற்படுத்த மாட்டார். அது மூலியமா சமுதாயத்து மூலியமா ஒரு தொடர்பை வந்து துண்டிச்சிருவார். சமுதாயத்து மூலியமா நம்மளுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை ஏற்படுத்த மாட்டார். நண்பர்கள்னால ஆதாயம் இல்லாத ஒரு சூழ்நிலையாகும். எதுலேயே சிங்க் ஆகாம தனிமையிலிருந்து உங்களுக்கு ஒரு மன உளைச்சலை வாழ்நாள் முழுவதும் இந்த புதன் ஏற்படுத்திடுவார். அதனுடைய தசையில் இந்த தசை வந்தால் தான் நம்ம வந்து ஆராய்ந்து பார்க்கணும். தசையே புதன் தசை வந்து நம்ம ஜாதக அடிப்படையில் நம்மளுக்கு அது நடப்பில் வரலைன்னா நம்ம அதை கவலைப்பட தேவையில்லை என்று கூறிக்கொண்டு இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.